திருச்சிற்றம்பலம் சிவசிதம்பரம்.
திருச்சிற்றம்பலம் சிவசிதம்பரம்.
இந்த வகுப்புல அப்பருடைய பாட்டு ஒன்று பார்க்கலாம். அவர் சிதம்பரத்துல பாடினார் இந்த பாட்டை, அதை பார்ப்போம். அந்த பாடலை இன்னைக்கு பாராயணம் பண்ணலாம். கருநட்ட கண்டனை
கருநட்ட கண்டனை
அண்ட தலைவனை
அண்ட தலைவனை
கற்பகத்தை
கற்பகத்தை
செருநட்ட மும்மதில்
செருநட்ட மும்மது
எய்யவல்லானை
எய்யவல்லானை
செந்தி முழங்க
செந்தி முழங்க
திருநட்ட மாடியை
திருநட்ட மாடியை
தில்லை கிரையை
தில்லை கிரையை
சிற்றம்பலத்து
சிற்றம்பலத்து
பெருநட்ட மாடியை
பெருநட்ட மாடியை
வானவர் கோனென்று
வானவர் கோனென்று
வாழ்த்துவனே.
வாழ்த்துவனே.
இந்த பாட்டோடைய அர்த்தம் என்னன்னா, கருநட்ட கண்டன் ஆலகால விஷத்தை சுவாமி வந்து சாப்பிட்டனால இந்த இடத்துல அம்பாள் வந்து அந்த இறங்கக்கூடாதுன்னு சொல்லி இப்படி பிடிச்சிடுறா. அதனால இங்க நின்னுடும் விஷம். அதனால கழுத்து மட்டும் நீளமா, விஷம் ஏறினா நீளமா மாறும்ல, ரத்தம் வந்து கெட்டு போனா நீளமாயிடும் ரத்தம். அந்த நீல நிறமா இருக்குமா அந்த இடத்துல, கருப்பா கரு நீளமா. அதனால கருநட்ட கண்டன், கண்டன்னா கழுத்து, நீலகண்டன் அப்படின்னு பேர் எப்படி வருது? நீல கண்டன்னா கழுத்து, நீளமா நீல கழுத்தை உடையவன், அதான் நீலகண்டன் பேரெல்லாம் வருது இல்லையா?
நீளமான கழுத்து
அந்த மாதிரி அந்த பேரை சொல்றார். கருநட்ட கண்டனை அண்டத் தலைவனை, அண்டம்னா உலகம், ஈரேழு உலகத்துக்கும் தலைவனே அப்படின்னு அவருடைய சுவாமி அப்படிலாம் பேர் பேரா சொல்றார், வேற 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 பேர்ல.
தலைவன்.
கருநட்ட கண்டனை, நீலகண்டனே, அண்டத் தலைவனே, எல்லா உலகத்திற்கும் தலைவனே.
கற்பகத்தை, கற்பகம்னா என்னது? எல்லாமே கொடுக்கக்கூடிய கற்பகம்னா கற்பக விருட்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. எதை கேட்டாலும் கொடுக்கக்கூடியவன். கற்பகத்தை செருநட்ட மும்மதில் எய்யவல்லானை. மும்மதில் மூன்று, ஒரு மூணு அசுரர்கள் என்ன பண்ணாங்களா, சகோதரர்கள் மூன்று, அவங்களே ஒரு உலகமா படைச்சு அந்த அளவுக்கு அவங்களுக்கெல்லாம் பெரிய பவர் இருந்தது அந்த காலத்துல. மூணு உலகம் படிச்சா ரொம்ப உலக ரொம்ப எல்லாம் ரொம்ப கொடுமையெல்லாம் படுத்தினால அந்த மூணு பேரையும் அந்த உலகத்தோட என்ன பண்ணாராம், எரிச்சாராம், கண்ணால எரிச்சாராம். அதனால மும்மதில் எய்ய வல்லானை, செருநட்ட செருக்குடைய அந்த அசுரர்களை அழித்தவனே, மும்மதில் எய்ய வல்லானை செந்தி முழங்க. அப்புறம் செந்தி தீயை ஒரு நடராஜர் பார்த்திருக்கீங்களா? நான் 4 கை இருக்கும், ஒரு கையில தீ இருக்கும், அக்னி அக்னி. செந்தி தீ முழங்க திருநட்டம் ஆடுறவன். நடராஜர் வந்து சிதம்பரத்துல ஆடுற கோலத்துல தானே இருப்பார் இல்லையா? சிதம்பரத்துல லிங்கம் இல்லாம என்னது இருக்கும்? மூலவரே என்னது? நடராஜர். லிங்கம் இல்லாம நடராஜ மூர்த்தியா இருப்பார். அதனால ஒரு கையில தீய வச்சுண்டு ஆடுறவன். திருநட்டம் செருநட்டம் உம்மதில் எய்யவல்லானை செந்தி முழங்க திருநட்டம் ஆடியை, திருநட்டம் ஆடியை தில்லை, தில்லைனா சிதம்பரம், தில்லைக்கு இறை, தில்லைக்கு இரையை சிற்றம்பலத்தை, சிற்றம்பலமும் சிவனை குறிக்கக்கூடியதுதான் பேர், சிற்றம்பலம்னு பேரு. திருச்சிற்றம்பலம் அப்படிங்கிறது சிவனுடைய பேரு. சோ அந்த பேரெல்லாம் சொல்றார். தில்லைக்கிரையை சிற்றம்பலத்தை பெருநட்டம், பெருநட்டம்னா பெரிய நடனம், பெருநட்டம் ஆடியை வானவர் கோன், வானவர்னா மேலுலகத்துல உள்ள தேவர்களுடைய கோன், கோன்னா என்னது? அரசன். கோன்னா யாரு?
அரசன்.
அரசன். பெருநட்ட மாடியை வானவர் கோன் என்று வாழ்த்துவனே, நான் வந்து வாழ்த்தறேன். சோ ஒவ்வொரு பேரா சொல்லி வாழ்த்தறேன் அப்படின்னு சிவனை பாடுறார், வாழ்த்தறார்.
நான் வாழ்த்துவேன்.
அடுத்த வகுப்புல வேற ஒரு இன்னும் வேற பாடல்கள்லாம் நம்ம பாராயணம் பண்ணலாம். திருச்சிற்றம்பலம் சிவ சிதம்பரம்.
திருச்சிற்றம்பலம் சிவ சிதம்பரம்.